அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது இயற்கை உரத்தை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி அந்த இயற்கை உரம் எப்படி நம்ம சலித்து எடுக்கிறதுன்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது அறுபத்தஞ்சு நாள் மக்கி நன்கு உரமாக்கப்பட்ட இந்த பெட்டு, இலை தழைகளை கொண்டு செய்யப்பட்ட இந்த பெட்டு. இது அறுபத்தஞ்சி நாள் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா மக்கிட்டு இந்த மக்கின பெட்டை எடுத்து தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், சலிக்க போகிறோம். இது இலை, காய்கறி, வெஜிடபிள் வேஸ்ட்டு, நமக்கு எதெல்லாம் வேஸ்ட் ஆகிறதோ அதை வைத்து தயாரிக்கப்பட்டது. இது நல்லா மக்கிட்டு இப்போ நம்ம சலிக்க போகிறோம். அதை அள்ளி இப்போ அள்ளி கொண்டு வந்து என்ன பண்ணியிருக்கோம், இதை நாம் சலித்து எடுத்திருக்கிறோம். சலிக்கப்பட்ட இந்த உரம் என்ன செய்யும், இப்படி தான் இருக்கும். சலிக்கப்பட்ட இந்த உரம் இப்படி தான் இருக்கும். ஆமாம், இது பார்த்திங்கன்னா இந்த சல்லடை த்ரீ எம்எம் சல்லடை. அந்த சல்லடை பார்த்திங்கன்னா த்ரீ எம்எம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம், த்ரீ எம்எம் சல்லடை. இந்த சல்லடையில் நாம் அந்த அறுபத்தஞ்சி நாள் மக்கி உரமாக இருக்கிற அவைகளை சலித்து நாம் வைத்திருக்கிறோம். ஆமாம், அறுபத்தஞ்சி நாள் ஆக வேண்டும். ஆமாம், ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன செய்யணும், அதை டேன் செய்து அறுபத்தஞ்சி நாள் ஆன பிறகு தான் நம்ம நல்லா இந்த உரத்தை எடுக்க முடியும். இதை நம்ம சலித்தும் இந்த உரத்தை யூஸ் பண்ணலாம். சலித்து சலித்து எடுக்கப்பட்ட உரத்தை நீங்கள் தொட்டியில் உள்ள செடிகளுக்கு, அதை மாடி தோட்டம் இவைகளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்போ சலித்து எடுக்கலை, அப்படியே நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வயலுக்கு எல்லாவற்றுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வயலில் வந்து டைரெக்டாகவே நீங்கள் தண்ணி விட்டு உழவடித்து டைரெக்டாகவே இந்த உரத்தை என்ன பண்ணலாம், சலித்து எடுக்காமல் டைரெக்டாகவே போடலாம். சலித்து போடுறீங்கன்னா ஒரு சின்ன சின்ன செடிகளுக்கு, தொட்டியில் வச்சுருக்கிறதுக்கு, மாடியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இதே போன்ற உங்களுக்கு அந்த உரத்தை பற்றி எப்படி தயாரிக்கிறது என்பதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் இந்த பதிவில் நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து எல்லோரும் எப்படின்னா இயற்கை சார்ந்து இல்லாமல் செயற்கையாக உரங்களை வாங்கி பயன்படுத்தினால நம்ம உடலுக்கு அடுத்தடுத்த வீடியோ அடுத்த பதிவில் நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.